எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும்.
Praise the Lord. இந்த அருமையான புதிய மாதத்திலே, இந்த பன்னிரெண்டாவது மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர் பாருங்க. கடந்த பதினோரு மாதங்களும் கர்த்தர் நம்ம மேலே கிருபையாக இருந்தார். நமக்கு அநேக உதவிகளை செய்தார், நம்மை ஆசீர்வதித்தார். நமக்கு அநேக நேரங்களில் அடே அநேக இடங்களில் கர்த்தர் இரக்கம் பாராட்டினார். அவருடைய நன்மைகள் பெரியது. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கினதோ அதே போல் அந்த புதிய வருடத்தின் மகிழ்ச்சியை கண்டிப்பாக அநேகருக்கு கர்த்தர் இந்த கடந்த பதினோரு மாதங்களும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அது எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவையுமே என்று. ஆகையினால நம்ம கர்த்தர் என்ன செய்திருக்கிறாரு, எனக்கு இன்னும் இது செய்யலை அது செய்யலைங்கிற குறைவை நம்ம எண்ணுவதை விட கர்த்தர் செய்த நன்மைகளை நம்ம உட்கார்ந்து இது எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக மாதமாக இருக்கிறது. முடிஞ்சால் ஒரு டைரி எடுத்து எழுதுங்க. இந்த ஆண்டில் கர்த்தர் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு யோசித்து எழுதுங்க. ஃபேமிலியாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கிறவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆலோசித்து அதை எழுதுங்க. எழுதி அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துங்க, நன்றிகளை செலுத்துங்க. நிச்சயமாக the attitude of gratitude will bring greater blessing. நன்றி உணர்வுள்ள இருதயத்தோடு நம்ம இருக்கும்போது அது இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும். கர்த்தர் மாறாதவர், கர்த்தர் நல்லவர் பாருங்க. சரி, இந்த மாதத்திற்கான தேவனுடைய வார்த்தை, இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தேவனுடைய வாக்குத்தத்தம் என்னவென்று நம்ம பார்ப்போம். சங்கீதம் நூத்தி ரெண்டு பதினைந்து, ஆங்கிலத்தில் இது பதினாறாவது வசனம். சரிங்களா? இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் சீயோனை கட்டினா என்னங்க? சீயோன்கிறது நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய ஃபேமிலிக்கு அடையாளமாக இருக்கிறது. கர்த்தர் நிறைய வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். நிறைய உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை பெருக்குகிறதுக்காக, உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய ஊழியத்தை, உங்களுடைய வேலையை, தொழிலை, பிள்ளைகளை, கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பதற்காக கர்த்தர் நிறைய வாக்குத்தத்தங்கள் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் இன்னும் நடக்கலையே, ஏன் இன்னும் நடக்கலை அப்படின்னு நீங்கள் ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? ஏன் இதெல்லாம் இன்னும் எனக்கு உருவாகவில்லை, ஏன் நான் இன்னும் எதிர்பார்த்தது நடக்கலை, பதினோரு மாதமாக நான் ஜெபித்து வருகிறேன், ஏன் எனக்கு இன்னும் அந்த வேலை கிடைக்கல, இல்லாட்டினா அந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கல, ஒரு ஐஸ்வர்யம் என் வாழ்க்கையில் உண்டாகவில்லை, ஏன் இன்னும் நெருக்கங்களாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறாருங்க. அவர் ஒருபோது மாறாத தேவன். பாருங்க, இது உங்களுக்கு தயை செய்யும் காலமாக இருக்கிறது. தேவன் உங்களுக்கு இறங்கி இது தயை செய்கிற காலமாய் உங்களுக்கு குறித்த நேரமாய் இருக்கிறது. ஆனா ஏன் இன்னும் நடக்கல பிரதர் நீங்க அப்படி கேட்கலாம். நமக்குள்ள ஒரு விசுவாசம் வேண்டும். கர்த்தாவே, நீர் எனக்கு இறங்குவீர், நீர் நிச்சயமாக எனக்கு செய்வீர். சூழ்நிலைகள் மாறும்போது நம்முடைய விசுவாசம் தடுமாற்றம் அடைந்து விடுகிறது. அந்த தடுமாற்றம் இல்லாமல் உறுதியாக கர்த்தரை பிடித்து கொண்டு கர்த்தர் ஒன்று சொல்லிட்டாருன்னா நிச்சயமாக செய்வார் அப்படின்னு நம்பணும். சிலருக்கு சில வேளைகளில் வாக்குத்தத்தங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில பலிப்பதற்கு தாமதமாகிறது. தாமதம் என்பது ஏதோ கர்த்தர் நியமித்த தாமன் தாமதம், அதனால நமக்கு வராது, இல்லை வர இன்னும் லேட் ஆகும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். சில காரியங்கள் தாமதிப்பது நல்லது வாழ்க்கையில. ஏன்னா இந்த தாமதம் அதிகமாக அதிகமாக அதுல வெளிப்படுகிற தேவனுடைய மகிமை இன்னும் அதிகமாக இருக்கும். நீங்க யோசிக்கலாம், இத்தனை மாசம் வெயிட் பண்ணிட்டோம் பிரதர், இத்தனை நாட்கள் வெயிட் பண்ணிட்டோம், இத்தனை வருடங்கள் வெயிட் பண்ணிட்டோம்னு. கர்த்தருடைய தயை செய்யும் காலம் இது. இது உங்க வாழ்க்கையில வெளிப்படும் போது கர்த்தருடைய மகிமை அதிகமாக உங்க வாழ்க்கையில வெகி வெளிப்படும். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். கர்த்தருடைய மகிமை உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிற அந்த வேலை, எதிர்பார்க்கிற அந்த பிரேக் த்ரூல கர்த்தருடைய மகிமை வெளிப்படுவதற்காகவே இந்த சில காலங்கள் எடுத்துக்கொண்டதாக இருக்கலாம். அதனால் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். நீங்க என்ன காரியத்திற்காக ஜெபித்து கொண்டிருந்தாலும் சரி, கொஞ்சம் விசுவாசம், கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் நம்பிக்கை, அதோடு நம்ம எதிர்பார்க்கும்போது நிச்சயமாக கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்பட பண்ண அவர் சித்தமுள்ளவராய், விருப்பம் உள்ளவராய், வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது பாருங்க, நீங்கள் வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றுக்கொள்ளும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது என்று. நம்ம தான் சில பிளானை போட்டுட்டு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை எடுத்துட்டு உடனே நடந்துடணும், இந்த வாரம், இந்த நாள், இந்த மாதம், இந்த வருஷ கடைசிக்குள்ள அப்படின்னு சில காரியங்களை நம்ம நியமிக்கிறோம். சில வேளைகளில் அந்த நம்மளோட டைம் லைனில் அது மேட்ச் ஆகாமல் போகலாம். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் பண்ணினது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதுக்காக நம்ம பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமையோடு இருக்குமானால் சீக்கிரத்தில் அந்த நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும். ஆகையினால பொறுமையோடு இருப்போம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும், உங்கள் குடும்பத்தை, உங்களுடைய ஊழியங்களை, உங்களுடைய வேலைகளை, உங்களுடைய பிஸ்னஸை, உங்கள் பிள்ளைகளை அவர் கட்டி அவர் தமது மகிமையில் வெளிப்படுவாராக. சங்கீதம் நூற்றி ரெண்டு பதினைந்தாவது வசனம். மறக்காம நம்மளோட வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அநேக சத்தியங்களை நம்ம நம்முடைய சேனல்லேருந்து நம்ம பேசிக்கொண்டிருக்கிறோம். sollapadatha sathiyam, உயர்த்தும் சிந்தனைகள் போன்ற ஆழமான கர்த்தருடைய வார்த்தைகளை, அன்றாட வார்த்தைகளை ஷார்ட்ஸ் மூலமாக, வீடியோ மூலமாக நம்ம வெளிப்படுத்துகிறோம். நீங்கள் அதிலிருந்து பயன்பெறும்படியாக, அநேகருக்கு இதை பகிர்ந்து கொள்ளும்படியாக, மேலும் இந்த சத்தியத்தை நீங்கள் மற்றவர்களுக்கும் எடுத்துரைக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. God bless you.
ஆசீர்வாதம் என்ன ஒவ்வொன்றாய்.